தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம், அதில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கலைஞர்கள் பல்வேறு தளங்களிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு அமைப்பு என்ற முறையில் கலை இலக்கியவாதிகள் சுதந்திரமாக தங்களுடைய கலை செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் ஒரு பாதுகாப்பு அரணை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அந்த பாதுகாப்பு அரண் என்பது இந்திய நாட்டின் அரசியல் சாசனம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் என்கிற மிகப்பெரிய ஆயுதத்தை உயர்த்தி பிடித்து மக்களின் சார்பில் நின்று சுதந்திரமாக பேசுவதற்கு உரிய ஒரு சூழலை, ஒரு சமூக சூழ் அமைவை பாதுகாப்பது என்பதுதான் தமுஎகச என்கிற அமைப்பு செய்து கொண்டிருக்கின்ற வேலை. இந்த வேலையை எந்த ஒரு காலத்திலும் கடந்த ஐம்பது ஆண்டு காலத்தில், அது தோன்றிய காலத்திலிருந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும், பலருக்கும் நினைவூட்ட விரும்புகின்றேன். தமுஎகச தொடங்கப்பட்டதே நாட்டில் எழுத்துரிமை, பேச்சுரிமை, கூட்டம் கூடும் உரிமை, சங்கம் சேரும் உரிமை அனைத்தும் முடக்கப்பட்ட அவசர நிலை காலத்தில் தான் தமுஎகச இந்த உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக உருவான ஒரு அமைப்பு.